ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். ஒரு விசை வந்து ஒரு பெரிய புத்தக கண்காட்சி ஒன்று நடந்தது. அப்போ வந்து அதில் ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. உலகத்திலேயே அதிகமான விற்பனையான புத்தகங்களிலே ஒரு பத்து புத்தகங்களை அதை எடுத்து நாங்கள் அதற்கு தகுந்தது போல அது எந்த தரத்திலே இருக்குது அப்படின்றத நாங்கள் வந்து வெளிப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு அந்த புத்தக கண்காட்சியிலே நடைபெற்றது. அப்போ ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வந்து பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து கொண்டு போனார். எல்லாரும் வந்து ஒரு மேடையை முன்னாடி வச்சு ஒரு டேபிளை முன்னாடி வச்சு, சரி இந்த டேபிள் மேலே வந்து உங்களுடைய புத்தகத்தை கொண்டு வையுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே எல்லாருமே ஒவ்வொருத்தராக அவங்களுடைய சிலருடைய வந்து அவர்கள் ஆராதிக்கிற அந்த கடவுளுடைய புத்தகங்களை கூட கொண்டு போய் அவர்கள் வைத்தார்கள். அப்போ ஒருத்தர் மட்டும் ரொம்ப அமைதியாக அப்படியே இருந்தார். அப்போ பக்கத்தில் இருக்கிறவர் கேட்குறாரு, நீங்கள் கொண்டு போய் வைக்கலையா அப்படின்னு கேட்டார். இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, எல்லாரும் கொண்டு வந்து வச்சிட்டிங்களா, எல்லாருடைய முடிஞ்சிச்சா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஆமாம் ஆமான்னு உடனே அப்புறம் இவர் மட்டும் எடுத்துகிட்டு போய் அந்த எல்லா புத்தகத்திற்கு மேலாக அந்த புத்த பைபிளை மேலே வச்சுட்டு சொன்னாராமா, இங்கே எத்தனை புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கலாம், ஆனால் இது எல்லாவற்றிலையும் மேலான புத்தகம்தான் இந்த பைபிள் இது அப்படின்னு சொல்லி அந்த வயதானவர் சொன்ன உடனே, அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து, அதெல்லாம் நாங்கள் வந்து பார்க்காமலாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வேதாகமத்தை அவர் எடுத்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால், மேலே இருக்கிற ஒரு அஞ்சாறு அஞ்சு புத்தகத்தை மேலே தூக்கிட்டு அப்புறம் திருப்பி இடையில வச்சாராமா. உடனே இந்த வயதானவர் சொன்னாராமா, இல்லை இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது கரெக்டு, இதுக்கு முன்னாடி நான் வைத்திருந்ததும் சரி, இப்போ நீங்கள் வச்சிருக்கிறதும் சரி, எப்படி சரின்னு சொல்றீங்க? இந்த கீழே இருக்கிற அஞ்சு புக்கு மேலே இருக்கிற இந்த புக்கு மொத்தத்தையும் தாங்கி பிடிப்பது ரெண்டுக்கும் சரிசமமாக இருப்பது இந்த பரிசுத்த வேதாகமம் தான் அப்படின்னு சொன்னாராமா. சொன்ன உடனே அவளுக்கு பயங்கரமான கோபம் வந்துச்சாமா, என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைபிளை எடுத்துட்டு எல்லா புத்தகத்துக்கும் அடியில வச்சுட்டு, சரி இப்போ போய் உட்காருங்கன்னு சொன்னோன்னா, இல்லை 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 இப்போ நீங்கள் வச்சதும் சரிதான். ஏன் அப்படின்னா மேலே இருக்கிற மொத்த புத்தகத்தையும் தாங்கி பிடிக்கிற ஒரே ஒரு வேதம் என்றால் பரிசுத்த வேதாகமம் தான், நீங்கள் வேணா போய் படிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ உண்மையிலே வந்து அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ இல்லையோ, இந்த உலகத்திலே ஏற்கனவே நடந்தது, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது, இனி நடக்க போகிறதை குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கிற ஒரே ஒன்று இந்த பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான்.